ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளரி தோட்டத்தை வந்திருக்கோம். நேற்று வந்து நம்ம வெள்ளரிக்காய் பறிக்கலை, ஆனால் கொஞ்சம் மழை பெஞ்சிருக்கு. மழை பெஞ்சதுனால என்ன எவ்வளோ காய் இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி வெள்ளரிக்காய் பறிச்சுட்டு தான் இருந்தோம். பறிக்கும்போது ரெண்டு செடியில் மட்டும் பார்த்தீங்கன்னா காயை பாருங்கள். இந்த இடத்துல இருக்குது, இந்த இடத்துல இருக்குது, இந்த காய் இருக்குது, இந்த காய், இந்த காய். ஏன்னா ரெண்டு நாளாக பறிக்கவே இல்லை. அதனால் காய் வரும். இந்த காயை பாருங்கள், இந்த சைடு இங்கே காயை பாருங்கள். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் சேஃப் இல்லாத காயும் நிறையா இருக்கும். இந்த ரெண்டு சைடில் மட்டும்தான் காய் இவ்வளோ காய் இருக்குது, மற்ற சைடில் இல்லை. நேற்று ஒரு நாள் வந்து நம்ம பறிக்காமல் விட்டதுனால இன்னைக்கு ஒரே நாள் எவ்வளோ காய் இருக்குன்னு பாருங்க. காய் வந்து இந்த மாதிரி மைனாவும் சாப்பிட்டு வேஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி சேஃப் இல்லாத காய் இருக்கும். ஆனால் இந்த காய் வந்து பாதி ரேட்டுக்கு வாங்கிக்கிடுவாங்க. ஆனால் இதையும் வந்து நம்ம வேஸ்ட் காய் வந்துடும். இன்னைக்கு உள்ள காய் மட்டும் பறிப்போம். இந்த காய் வந்து சேப்பு இல்லாத காய். கொஞ்சம் லைட்டாக வந்து மழை பத்தாதனால ஒரு சில இது மாதிரி ஆயிடுச்சு. நேற்று ஒரு கொஞ்சம் மழை வந்துச்சு, அதனால இத்தனை காய் வந்திருக்கு இன்னைக்கு. இந்த காயெல்லாம் பிஞ்சு காய், இது நாளைக்கு பறிச்சுக்கலாம். இந்த காயும் பாருங்க, இந்த காயை பாருங்க. இந்த காய் கொஞ்சம் சேஃப் இல்லாதனால இது வந்து பாதி ரேட்டுக்கு வாங்கிக்கிடுவாங்க. இதெல்லாம் நல்லா காயாக எடுத்துக்கிடுவாங்க. இன்னைக்கு ஒரு நாளில் மட்டும் இவ்வளோ காய் வந்திருக்கு. இதே மாதிரி எல்லா காய் எல்லா செடியிலுமே இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு சில இடத்துல மட்டும்தான் இந்த மாதிரி காய் வரும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி பறிச்சுட்டே இருக்கும்போது இந்த ரெண்டு சைடில் மட்டும் இவ்வளோ காய் பார்த்தோம். அதனால தான் உங்களுக்கு இந்த இந்த செடியை மட்டும் நாங்கள் வீடியோ எடுத்து அனுப்புகிறோம். இந்த மாதிரி எல்லா செடியிலுமே காய் இருந்துச்சுன்னா நல்லா லாபம் வரும். ஆனால் எல்லா செடியிலையும் வரும்னு சொல்ல முடியாது. நம்ம இந்த மாதிரி சேப்பு இல்லாத காய் வரும். சேப்பு இல்லாத காய் நம்ம பாதி ரேட்டுக்கு போடலாம். இது எப்படி வரும்னா மழை பத்தாதனால தான் இந்த மாதிரி காய் வரும். நல்லா மழை பெஞ்சுன்னா இந்த மாதிரி காய் நிறையா இருக்கும். செடியும் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் பழைய செடி ஆயிடுச்சுனாலும் காய் இந்த மாதிரி நல்லா நல்லா நெட்டு வந்து காய் விழுகாமல் ஒரு சில காய் வந்து வள வளவாக வந்து கொஞ்சம் சேஃப் இல்லாத காயும் வரும். அந்த காய் வந்து பாதி ரேட்டுக்கு எடுத்துக்கிடுவாங்க. இந்த காய் வந்தால் மட்டும்தான் நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கிடுவாங்க.
இந்த ரெண்டு செடியை மட்டும் உங்களுக்கு காட்டுன்னு தோணுச்சு. அதான் இன்னைக்கு வந்து இந்த இந்த மாதிரி பாருங்கள், கொஞ்சம் அங்கங்கே கட்டி கட்டி இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் இது சாப்பிட்லாம். ஆனால் இது கொஞ்சம் அழகாக இருக்கிறதுனால ஃபுல் ரேட்டுக்கு எடுத்துக்க மாட்டாங்க, பாதி ரேட்டுக்கு எடுப்பாங்க. இந்த காயை பாருங்கள், எவ்வளோ பெரிய காயாக இருக்குன்னு. அவ்வளோதான். இந்த ரெண்டு செடியில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபது செடிக்கு மேலே நல்லா இருபது காய்க்கு இருபத்தஞ்சி காய்க்கு மேலே இருந்துச்சு. இந்த மாதிரி எல்லா செடியிலையும் அமைச்சுன்னா நமக்கு நல்ல லாபம் வரும். ஆனால் எல்லா செடியிலையும் வருமானு பார்த்தீங்கன்னா அவ்வளோவா வராது. இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கல டிஸ்லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. நம்ம.